Hi friends, welcome to Mani Campus. இது SBO update மட்டும். நீங்கள் என்னோடய சேனலை முத முதன்னு பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி என்ன அப்டேஷன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதாவது 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் வந்துட்டு ஒரு டாஸ்க் வந்து எல்லாருமே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன டாஸ்க் அப்படிங்கிறத இன்றைக்கி அனௌன்ஸ்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. எஸ்பிஓவில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்க எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு வந்து எஸ்பிஓவில் வந்து இருக்க பிடிச்சிருக்குன்னாலும் சரி, இல்லை இனிமேல் பிடிக்கலை நான் விலகிக்கிறேன் அப்படின்னாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து செஞ்சு தான் ஆகணும். அதை வந்து அக்செப்ட்டு ரிஜெக்ட்டுன்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களா ரிஜெக்ட் பண்ணுறீங்களாங்கிறது நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் கொடுங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5 டேஸ்க்கு வந்துட்டு சார் வந்து மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே இந்த டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அப்படி நீங்கள் டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்னாலும் உங்கள் ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிடும். இந்த டாஸ்க் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஃப்ரைடே வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரைடேக்குள்ளே கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. இந்த டாஸ்க்கை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டெலகிராம் போயிட்டு லிங்கை கிளிக் பண்ணி லாகின் வந்து கொடுங்க. உங்களோட ஐடி பாஸ்வேர்டு போட்டு. ஸோ ஐடி பாஸ்வேர்டு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயும் வர்ற மாதிரி வராது. ஸோ இந்த ஒரு கன்சர்ன் ஃபார்ம் தான் வந்து வரும். இதில் வந்துட்டு அக்செப்ட்டு ரிஜெக்ட்டுன்னு சொல்லி 2 வச்சுருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த வியூ கவுண்ட் வந்து நம்ம பார்த்துக்கலாம், எத்தனை பேர் வந்து ரிஜெக்ட் கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் அக்செப்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதை கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா ரிஜெக்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டார்க்காக இருக்கும், அக்செப்ட் அப்படிங்கிறது வந்து டார்க் வந்து கம்மியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து ரிஜெக்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா இதில் இருக்க எந்த ஒரு பாக்ஸையுமே வந்துட்டு நீங்கள் டிக் பண்ண தேவையில்ல, ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரிஜெக்ட் கொடுத்துக்கலாம். அக்செப்ட் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா மேலே வந்துட்டு கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ப்ளூ டிக் பண்ணி அந்த பாக்ஸை வந்து செலக்ட் பண்ணணும். எல்லா பாக்ஸையுமே நீங்கள் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அக்செப்ட் வந்து இந்த மாதிரி டார்க் ஆகும். ஏதாவது ஒரு பாக்ஸை நீங்கள் வந்து டிக் பண்ணாமல் விட்டாலும் கூட அக்செப்ட் வந்து டார்க் ஆகாது. ஸோ அதனால தான் வந்துட்டு நிறைய பேர் தப்பு பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் ஃபோன்களை இயக்குவதற்கான போதுமான அறிவும் திறமையும் மற்றும் மின்னஞ்சல்களை அனுப்புதல் மற்றும் பெறுதல், உலாவல் நடவடிக்கைகள் போன்ற அடிப்படை இணைய அறிவும் என்னிடம் உள்ளது என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எனக்கு வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து யூஸ் பண்ண தெரியும், ஆண்ட்ராய்டு ஐஃபோன் இதெல்லாம் வந்து எனக்கு யூஸ் பண்ண தெரியும், மெயில் அனுப்ப தெரியும், மெயில் வந்து படிக்க தெரியும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எனக்கு தெரியும். அதாவது இன்டர்நெட் நாலேஜ் வந்து எனக்கு இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீ இதெல்லாம் வந்து தெரியும் அப்படின்னா நீங்கள் அந்த பாக்ஸ் வந்து டிக் பண்ணுங்கள்.
செகண்ட் வந்துட்டு நான் செலுத்திய அமௌண்ட், அதாவது க்ளவுட் ஸ்டோரேஜ் சேவைகளுக்கு மட்டுமே தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அல்ல என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். அதாவது நம்ம எஸ்பிஓக்கு வந்து 6000 இல்லாட்டி 6500 இந்த மாதிரிலாம் செலுத்தியிருப்போம் இல்லைங்களா? 2000 இந்த மாதிரிலாம் பணம் கட்டினது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்து கொடுப்போம், அதில் வந்து உங்களுக்கு வேலை தருவோம், அதை பண்ணுறதுக்காக மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து கட்டியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு தான் நான் பண்ணேன் எனக்கு தெரியும் அப்படிங்கிறத வந்துட்டு நான் இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன் அப்படிங்கிறத இந்த பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் வந்துட்டு க்ளவுட் ஸ்டோரேஜ் சேவைக்காக செலுத்தப்பட்ட தொகைக்கு நான் முழு பொறுப்பு என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன் மற்றும் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த காரணத்திற்காக நான் மற்ற சக ஊழியர்களை தொந்தரவு செய்ய மாட்டேன். அதாவது நம்ம கட்டின அமௌண்ட்டுக்கு வந்து முழுக்க முழுக்க நம்ம தான் பொறுப்பு. இதுக்காக ஒரு இன்ட்ரடியூசரையோ யாரையும் போயிட்டு நான் உங்களை நம்பி தான் சேர்ந்தேன், எனக்கு வந்து அதனால தான் லாஸ் ஆகிடுச்சு, ஸோ அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதான் இதனோட அர்த்தம். அடுத்தது எஸ்பிஓவில் அதிகாரப்பூர்வ ஊடகமான SBO welcome page, SBO Telegram channel மற்றும் பிற ஊடகங்களில் அவ்வப்போது பரிந்துரைக்கப்படும் அனைத்து வழிமுறைகள் மற்றும் புதுப்பிப்புகளை பின்பற்றுவதற்கு நான் இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். அதாவது நமக்கு டெலகிராமில் வந்து, அதாவது நோட்டீஸ் போர்டில் வந்துட்டு நமக்கு சார் வந்து ஆடியோ இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதை வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். அண்டு டாஸ்க் வந்து ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா அதையும் நான் செய்வேன். அண்ட் அதில் வந்துட்டு நமக்கு ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதையும் நான் நோட்டீஸ் போர்டில் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு அதை கேட்டு நான் ஃபாலோ பண்ணுவேன். அதாவது அப்போக்கப்போ கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறதா இதனோட அர்த்தம். அடுத்து வந்து எஸ்பிஓவில் வழங்கும் கிளவுட் சேவைகளின் வாடிக்கையாளர் நுகர்வோர் என்பதை நான் இதன் மூலம் ஏற்றுக்கொள்கிறேன். நான் எஸ்பிஓவின் முதலீட்டாளர், பங்குதாரர் அல்லது நிதி முகவர் அல்ல என்பதை ஏற்கிறேன். நான் எஸ்பிஓ பணிகளின் பணியாளர் மட்டுமே என்பதை இதன் மூலம் ஏற்றுக்கொள்கிறேன். அதாவது நம்ம வந்து கட்டின அமௌண்ட் வந்துக்கு நம்ம ஒரு எஸ்பிஓக்கு வந்து நம்ம ஒரு கஸ்டமரே தவிர அதில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், நம்ம வந்து முதலீடு பண்ணி ஏமாற்றிட்டோம், ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம கட்டின அமௌண்ட்டுக்கு அவங்க வந்து நமக்கு க்ளவுட் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இதனுடைய அர்த்தம். இதில் நம்ம ஒரு கஸ்டமர் அப்படிங்கிறத தான் வந்துட்டு தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம ஒரு இன்வெஸ்டரோ எதுவுமே கிடையாது, அதை தான் வந்துட்டு இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் வந்துட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவின் அதிகாரப்பூர்வ ஊடகத்தில், அதாவது டெலிகிராம் சேனல், welcome page இதில் கொடுத்துருக்கிறத வந்துட்டு நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். அதை எனவே எஸ்பிஓவில் இதில் வந்துட்டு என்னை அறிமுகம் செஞ்சு விட்டாங்களே இன்ட்ரடியூசரோ இல்லை அதில் வந்து இருக்கவங்களையோ யாரையும் வந்துட்டு நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், எந்த ஒரு கேள்வி வந்து கேட்க மாட்டேன் அப்படிங்கிறதா இதனோட இது. அதாவது ஒரு விஷயத்த வந்துட்டு நம்ம வந்து டவுட்டு கேட்கலாம். அதாவது சார் வந்துட்டு இப்போ ஆடியோ கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஆடியோ வந்து ஃபுல்லாக கேட்டுட்டு உங்களுக்கு வந்து புரியலை, நீங்கள் ஆடியோ கேட்டிருக்கீங்க, அதில் உங்களுக்கு சின்னதாக ஒரு டவுட் வருது, ஒரு விஷயம் புரியலை அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு நீங்கள் குரூப்லேயோ இல்லை இன்ட்ரடியூசர்ட்டையோ வந்து நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதை தவிர நீங்கள் ஆடியோவே கேட்கல, ஆனால் போய் குரூப்பில் வந்து எல்லாமே நீங்கள் கேட்குறது இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பர்சனலாக வந்துட்டு யாருக்கும் வந்துட்டு மெசேஜ் பண்ணக்கூடாது, யாரையும் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சார் வந்து இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்துட்டு நான் எந்த விதமான போலியான கருத்துக்கள் செய்திகளை வந்து வெளியிட மாட்டேன் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். எந்த ஒரு தளத்திலும் இந்த விஷயத்தை பற்றி துல்லியமான உண்மைகள் அல்லது ஆதாரங்கள் இல்லாமல் நிறுவனம், அதாவது SBO தொடர்பான எந்த விதமான வாதத்திலும் நான் ஈடுபட மாட்டேன். அத்தகைய நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்டுள்ளன. அப்படி செய்தால் என் மீது நடவடிக்கை எடுக்கலாம். அதாவது நம்ம SBO பற்றி தேவையில்லாமல் வந்துட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. அப்படி நீங்கள் சொல்கிறதா இருந்தால் அதுக்கான எவிடன்ஸ் வந்து நீங்கள் காட்டியிருக்கணும். அப்படி நீங்கள் காட்டாமல் அந்த மாதிரி அவதூறாக பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள் மேலே வந்துட்டு SBO நடவடிக்கை எடுக்கலை, அதுக்கு வந்து முழு வந்து உரிமை இருக்குது அப்படிங்கிறத தான் வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்துட்டு பெறப்பட வேண்டிய பணிக்கட்டணம், தொகை திரும்ப பெறுதல் போன்றவற்றில் ஏதேனும் சந்தேகம், கேள்விகள், சிக்கல்கள் இருந்தால் அது அதிகாரப்பூர்வ மின்னஞ்சலுக்கு, அதாவது sbotvm@gmail.comக்கு மட்டுமே என்னால் தெரிவிக்கப்படும் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன், புரிந்து கொள்கிறேன். மேலும் இது தொடர்பான என்னை அறிமுகப்படுத்திய உறுப்பினர் நான் உறுப்பினரை வந்துட்டு நான் எந்த ஒரு தொந்தரவும் செய்ய மாட்டேன். அதாவது நம்ம வந்துட்டு நமக்கு ஒரு பேமெண்ட் வந்து கிரெடிட் பண்ணுறாங்களோ இல்லை வந்து நமக்கு பேமெண்ட் வந்து நம்ம கிரெடிட் ஆகலை, ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நம்ம வந்து இன்ட்ரடியூசரவை யாரையும் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. அது சம்மந்தப்பட்ட இது வந்துட்டு எது நமக்கு டவுட்டாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு கேள்வி கேட்குறதா இருந்தாலும் சரி, sbotvm@gmail.comக்கு மட்டுமே நான் வந்து மெயில் அனுப்புவேன். இது மூலயமா நான் யாரையும் வந்துட்டு தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது தான் இதனுடைய இது. அடுத்தது வந்துட்டு வேலையை செய்யும் போது நிறுவனம் வழங்கக்கூடிய விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை நான் இதன் மூலம் ஏற்று புரிந்து கொள்கிறேன். அப்படின்னா நமக்கு வந்துட்டு நமக்கு டாஸ்க்குன்னு ஒன்று கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதாவது ஆர்டிக்கல் ரீடிங்லாம் கொடுத்தாங்க. அந்த ஆர்டிக்கல் ரீடிங்கை வந்துட்டு இப்போ பண்ணுங்க அப்படின்னா நம்ம வந்து அதை ரீட் பண்ணிவிட்டு கோடு வந்து பேஸ்ட் பண்ணி காப்பி பண்ணிவிட்டு ஸோ ரிவ்யூ கொடுக்குறது இந்த மாதிரி கொடுங்க அப்படின்னா நம்ம அதை பண்ணுறோம். திருப்பி ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து சார் வந்து ஒரு ஆடியோ கொடுக்குறாங்க. நீங்கள் வந்துட்டு ரேட்டிங் மட்டும் கொடுத்து சப்மிட் பண்ணால் போதும் அப்படின்னா ஸோ நம்ம அதை கேட்டுட்டு பண்ணுறோம். இதுதான் வந்துட்டு இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இடையில கொடுக்கும்போது நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு நாம் வந்து செய்வோம் அப்படிங்கிறத தான் வந்துட்டு இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அடுத்து வந்து நிறுவனம் மற்றும் அதன் செயல்பாடுகள் பற்றி நான் அறிந்திருக்கிறேன் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். மேலும் திட்டங்களில் உள்ள ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் SBO நிர்ணயித்த அனைத்து நடைமுறைகள் மற்றும் விதிமுறைகளுக்கு நான் கட்டுப்படுவதை ஒப்புக்கொள்கிறேன். அதாவது நம்ம ஏன் எஸ்பிஓவில் வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சு தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து அப்டேஷன்லாம் கொடுத்துட்ருக்காங்களே, ஸோ எஸ்பிஓவில் என்ன நடக்குது அப்படிங்கிறதும் எனக்கு வந்து தெரியும் அப்படிங்கிறத வந்துட்டு தான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்துட்டு நான் SBO அலுவலகத்திற்கு செல்ல விரும்பினால் முன்னறிவிப்புடன் சந்திப்பை மேற்கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன் மற்றும் ஏற்றுக்கொள்கிறேன். அதாவது நம்ம SBO ஆஃபீஸ்க்கு வந்து போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக sbotvm@gmail.comக்கு மெயில் அனுப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து அங்கே வருவேன் அப்படிங்கிறதான் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்துட்டு அடுத்து தனிப்பட்ட காரணங்களுக்காக சக ஊழியர்களை தவறாக பயன்படுத்தவோ தொந்தரவு செய்யவோ அல்லது பேசவோ மாட்டேன் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். அதாவது இப்போ ரீசெண்டாக எஸ்பிஓவில் வந்து ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கு. ஒரு லேடிக்கிட்ட வந்து ஒருத்தவங்க அவதூறாக பேசுனால அவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. ஸோ அதையும் வந்துட்டு டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்துட்டு அதாவது இப்போ வந்து மேலெல்லாம் டிக் பண்ணிட்டு வந்தோம் பார்த்தீங்களா கண்டிஷன்ஸ், அதுக்கெல்லாம் வந்துட்டு நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம இங்கே உறுதி செய்கிறோம். அதையும் வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணாமல் இந்த கொடுத்துருக்க விதிமுறைகளை எல்லாம் வந்துட்டு நான் மீறினேன் அப்படின்னா என்னோடய ஐடி, க்ளவுட் ஸ்டோரேஜ் எல்லாத்தையும் வந்து ரத்து செய்யலாம். அதுக்கு மேலே வந்துட்டு நமக்கு நம்ம மேலே வந்துட்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான உரிமையும் இருக்குது அப்படிங்கிறதான் இங்கே வந்துட்டு நம்ம டிக் பண்ணுறோம். கடைசியாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மேற்கூறிய நிபந்தனைகள் என்னால் சரியாக புரிந்து கொள்ளப்பட்டது. அதாவது நான் சரியாக புரிஞ்சுக்கிட்டேன், என்னோடய சொந்த விருப்பத்தினால மட்டும்தான் வந்துட்டு இந்த விதிமுறைகள் நிபந்தனைகள்லாம் வந்துட்டு நான் ஏற்றுக்கிறேன். மேலும் வந்துட்டு யாரும் என்னை வந்து வற்புறுத்தி தேவையில்லாமல் வந்துட்டு தேவையற்ற சொல்வாக்கினால் நான் வந்து ஏற்றுக்கலை, என்னோடய சொந்த விருப்பத்தினால் மட்டும்தான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடித்ததும் அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும், welcome page. So கீழே வந்து டேஷ்போர்டு கோட்டு டேஷ்போர்டுன்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நார்மல் பேஜ் வந்து எப்பயும் போல் நம்ம டேஷ்போர்டு இதெல்லாம் வந்துட்டு பார்த்துக்கலாம். ஒருவேளை நம்ம வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ரிஜெக்ட் அப்படிங்கிற இதை வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து ஷோ ஆகும். அதாவது உங்கள் ஐடி வந்துட்டு சஸ்பெண்ட் ஆகிருக்கும், ஆட்டோமேட்டிக்காகவே ஆகிடும் நீங்கள் ரிஜெக்ட் செலக்ட் பண்ணால். ஸோ இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது எஸ்பிஓட இது, அதாவது உங்களோட ரீஃபண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் வந்து உங்களோட மெயிலுக்கு மட்டும்தான் வந்து அனுப்புவோம். நீங்கள் வந்து எந்த ஒரு இதாக இருந்தாலும் நீங்கள் வந்து மெயிலை பார்த்துக்கோங்க. ஸோ இதை பற்றின எதையுமே வந்துட்டு நோட்டீஸ் போர்டில் அப்டேஷன் வராது. உங்களோட மெயில் மட்டுமே இது பண்ணிக்கலாம். உங்களோட அமௌண்ட் வந்து எல்லாமே 60 நாட்களுக்குள்ளே வந்து வந்து சேரும் அப்படிங்கிறதான் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து நீங்கள் வந்து வெப்சைட்லேருந்து வெளியே போயிட்டு மறுபடியும் லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து சஸ்பெண்டட்னு தான் காட்டும். எஸ்பிஓ வந்து காண்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதான் காட்டும். நீங்கள் வந்து எஸ்பிஓ காண்டாக்ட் பண்ணாலும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. சஸ்பெண்ட் ஆனது ஆனது தான் அப்படிங்கிறதான் இங்கே ஒரு விஷயம். அடுத்து வந்து இதில் சில பேர் வந்துட்டு நான் அதாவது தெரியாமல் ரிஜெக்ட் பண்ணிட்டேன், நான் வந்துட்டு அமுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு என்ன ஆப்ஷன் அப்படின்னா இந்த ஃப்ரைடே வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதாவது ட்ராவல் பண்ண பிடிச்சிருக்கு, தெரியாமல் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த ஆப்ஷன். ஸோ வந்துட்டு நீங்கள் வந்து பண்ணும்போதே கவனமாக பண்ணுங்கள்.